வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் விநாயகர் பெருமானை அழிப்பதற்காக சிந்துராஜன் அனுப்பிய அத்தனை அசுரர்களையும் கொன்று குவித்ததை அறிந்தோம். ஒரு முறை காசிபன் முனிவரது மனைவி வினதை தனது கணவரிடம், நமது மகன்கள் நாகர்களால் சிறை வைக்கப்பட்டுள்ளனர், அவர்களை மீட்க வல்ல புத்திரன் ஒருவனை தாங்கள் எனக்கு தந்திரள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அதனை கேட்ட காசிப முனிவர், பெண்ணே, கவலைப்படாதே, உன்னுடைய வயிற்றில் முட்டை ஒன்று உருவாகும். அதை விநாயகப் பெருமான் ஒருவரால் மட்டுமே உடைக்க முடியும். அப்பொழுது அதனிலிருந்து ஒரு மயிலானது வெளிப்படும். அதில் விநாயகப் பெருமான் ஏறி சென்று நாகர்களை அழித்து உன் பிள்ளைகளை மீட்டுத் தருவார் என்றார். அதன்படியே வினதையின் வயிற்றில் ஒரு முட்டை உருவாகி வெளிப்பட்டது. அவள் அதனை விநாயகப் பெருமானிடம் கொடுக்க விநாயகப் பெருமானும் தன்னுடைய கைவிரல் நகத்தால் அதனை உடைத்தார். உடனே அதிலிருந்து ஒரு மயிலானது வெளிப்பட்டது. அதன் மீது ஏறி நின்ற விநாயகப் பெருமான், முனிபத்தினியே, உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள் என்றார். தன்னுடைய மகன்களை நாகர்கள் சிறை வைத்து கொடுமை செய்கின்றார்கள், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றாள். அவள் கேட்ட வரத்தை கொடுத்த விநாயகப் பெருமான் மயூரேசர் என்ற திருநாமத்தோடு விளங்கலானார். அதன் பிறகு விநாயகப் பெருமான் பாதாள உலகத்திற்கு சென்று நாகர்களுடன் சண்டையிட்டு அவர்களை கொன்று வினதையின் மூன்று மகன்களையும் மீட்டு வந்தார். அப்பொழுது ஆதிசேஷன் தனது படைகளுடன் விநாயகப் பெருமானை எதிர்த்து வந்தான். விநாயகப் பெருமானோ ஆதிசேஷனை பிடித்து தன்னுடைய அரைஞானாக தரித்து கொண்டார். இந்நிலையில் நாளுக்கு நாள் சிந்துராஜனின் கொடுமைகள் அளவுக்கு அதிகமாகியதால் அவனுடன் போருக்கு தயாரானது விநாயகப் பெருமான் யுத்தத்திற்கு முன்பாக தூது அனுப்ப எண்ணி நந்தி தேவரை அழைத்து அவரை சிந்துராஜனின் அரசபைக்கு தூதுவனாக அனுப்பினார். நந்தி தேவரும் சிந்துராஜனின் அரண்மனையை அடைந்தார். அப்பொழுது அவர் விநாயகப் பெருமானை நினைத்து தனக்கு ஒரு ஆசனம் தரும்படி வேண்ட விநாயகப் பெருமானோ சிந்துராஜனின் ஆசனத்தை விட உயர்ந்த ஆசனத்தை கொடுத்தார். இதனால் கோபம் கொண்ட சிந்துராஜன், யார் நீ, எதற்காக இங்கே வந்தாய் என்றான். தன்னுடைய பெயர் நந்தி எனவும் நான் மயூரேசனால் அனுப்பப்பட்ட தூதுவன் எனவும் கூறினான். மேலும், சிந்துராஜா, அரிய பல தவங்களை செய்து பல வரங்களை பெற்றிருக்கும் நீ அவற்றை நல்வழியில் பயன்படுத்தாமல் தகாத வழியில் பயன்படுத்தி மக்களையும் தேவர்களையும் அடிமைப்படுத்தி கொடுமை செய்துள்ளாய். அது உன்னை அழிவு பாதைக்குத்தான் கொண்டு செல்லும். உன்னை அழிக்க விநாயகப் பெருமான் தனது படைகளுடன் உனது நகர எல்லையில் வந்திருக்கின்றார். அவரை பணிந்து அவரது விருப்பப்படி நீ நடந்தால் உன்னுடைய உயிராவது பிழைக்கும், உனக்கும் நற்கதி ஏற்படும். இல்லையென்றால் அவரால் நீ சம்ஹாரம் செய்யப்படுவது உறுதி. நீ பெரிதும் நம்பிய கமலாசுரன் போன்ற அசுரர்களை எல்லாம் கொன்று குவித்ததை நீ அறிவாய்.
அப்படி இருந்தும் இன்னுமா அவரது வல்லமையை நீ அறியவில்லை? எனவே உன்னுடைய பகையை விட்டொழித்து அவரது பாதம் பணிவாய் என்று இதமாகவும் சற்று எச்சரிக்கை செய்யும் விதத்திலும் தான் வந்த விவரத்தை கூறினார் நந்திதேவர். இதனை கேட்ட சிந்துராஜன் கோபமாக சிரித்தான். அடுத்து என்ன நடந்தது என்பதனை நாளைய அத்தியாயத்தில் அறிவோம்.